ஹலோ கைஸ், ஜாக்லின் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து இருந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவை அப்படிங்கிற போது ஒரு ஆளை யூஸ் பண்ணிப்பாங்க, தேவை இல்லாத போது கழட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு அவங்க மேலே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து உகந்த மாதிரி இந்த வாரத்தில் இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் வந்து கொடுத்தாங்க இல்லையா, இந்த டாஸ்கில் வந்து அவங்க வெற்றியும் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ரயான் அவர்களுக்கு வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் யாரால நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனுடைய டீமால் நடந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களும் எஃபர்ட் போட்டாங்க. But end of the day அதிகமான எஃபர்ட் வந்து மஞ்சரி அவர்களும் முத்துக்குமரன் அண்ட் தீபக் இவங்கெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ கடைசியாக வந்து முத்துக்குமரனுடைய டீமை வந்து முதுகுல குத்துற மாதிரி சில விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து முத்துக்குமரனே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இந்த வாரத்தில் வந்து இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்பிக்கப்பட்ட உடனே அஞ்சு டீம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு டீம் வந்து டிஸ்மேண்டில் ஆச்சு. சொல்லப்போனால் ராணுவ அவர்களுக்கு வந்து அடிபட்டுச்சு இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சரி அவர்கள் வந்து முத்துக்குமரனுடைய டீமுக்கு வந்து வந்தாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எல்லாருமே அட்டாக் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ளூ டீமை தான். அதாவது முத்துக்குமரனுடைய டீமை தான் விஜய் விஷாலுடைய டீமும் அதே மாதிரி ஜெப்ரியோட டீமும் அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதனால் வந்து பயங்கர காண்டாயிட்டாங்கன்றதெல்லாம் தாண்டி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜாக்லினோட டீம் கூட டைப் வந்து வச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்படி வச்சுக்கிட்டு இந்த வாரம் முழுக்கவே அப்படி தான் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் முதல்ல விஜய் விஷாலுடைய டீமை வந்து முடிச்சு விட்றாங்க, அவங்க வந்து வெளியேறிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெப்ரியோட டீம் மட்டும் தான் வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்குமே till end of the game வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பயங்கரமான ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைசியாக அவங்களும் வந்து வெளியேறிட்டாங்க. கடைசியாக வந்து இருந்தது ப்ளூ டீம் அண்ட் ஜாக்லினோட டீம் மட்டும்தான். ஸோ இவங்களுக்குள்ள மோதல்கள் வரும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மோதல்களும் வரல, ஒன்றும் வரல. அதுக்குள்ளே பிக் பாஸ் அவர்கள் வந்து கேமை வந்து முடிச்சுக்கலாம்ப்பா, யார் அதிகப்படியான முயல்களை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜாக்லின் அவர்களுடைய டீம் தான் வந்து நாலு முயல்களை வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால ஜாக்லினோட டீம் தான் வெற்றி பெற்றது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுடைய டீமுக்கு வந்து எந்த கிரெடிட்ஸுமே வந்து போகல. சொல்ல போனால் அட்லீஸ்ட் எல்லோ டீம் இருக்குல்ல, ஜாக்லினோட டீம், அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் ஆகுது வந்து போச்சு. அதில் ஒரு குளறுபடி வந்து நடந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் லேட்டராக வந்து சொல்கிறேன். பட் இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் எல்லாம் கொடுக்கும்போது நம்மளுடைய முத்துக்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து ரஞ்சித் கிட்ட வந்து சொல்லியிருப்பாப்புல. அது எதுக்காக சொல்கிறாரு அப்படின்னா, ரஞ்சித் அவர்கள் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பார். எதுக்காகனா நாமினேஷன் ப்ரீ பாஸை வந்து எனக்கு கொடுங்க, நானும் என்னுடைய எஃபெக்ட்லாம் எல்லாமே போட்டுட்டு தான் வந்திருந்தேன், நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு ஜாக்லின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்லேயே வந்து கிடையாது இந்த கேமை பொறுத்த வரலையும், ஏதோ விளையாடணும் அப்படின்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தீங்க, சௌந்தர்யாவை பிடிங்கன்னு சொன்னால் தான் போய் பிடிச்சிட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி ஆயிரம் காரணங்களை சொல்லி ரஞ்சித் அவர்களுக்கு வந்து இந்த நாமினேஷன் ப்ரீ பாஸை வந்து கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்து முத்துக்குமரன் ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாரு. யாருக்கிட்ட? ரஞ்சித் கிட்ட. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து ப்ளூ டீமில் வந்து சேர்ந்துருங்க, ஏன்னா நாங்கள் தான் அந்த ஆதரவற்றோர் சங்கம் வந்து வச்சுட்டு இருக்கோம், இது இப்போ நீங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவற்ற ஒரு நிலைமையில தான் வந்து இருந்துட்டு இருக்கீங்க, ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் வந்து உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, இப்போ தூக்கி எறிஞ்சிட்டாங்க, நீங்கள் வேணால் எங்கள் டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கொஞ்சம் சர்க்காஸ்டிக்காக வந்து பேசியிருப்பாப்புல.
அதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் வந்து நடக்குது, யாருக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் போகுது அப்படின்னு சொல்லி. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய ரயான் அவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்து பேசிகிட்டு இருந்த ஜாக்லின் அவர்கள் ரஞ்சித் அவர்கள் கேட்கும்போது புள்ளி பாயிண்ட்டாக ஒவ்வொன்றுத்தையும் இப்படி இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, இதை செய்யல, அதை செய்யல, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்லாம் வந்து சொன்ன ஜாக்லின் அந்த அந்த கான்வர்சேஷனோட எண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரயான் கிட்ட கேட்குறாங்க. ரயான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஈக்குவலாக வந்து போட்டிருக்கேன் பா, எனக்கு கொடுத்தா ஓகே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதுக்கு ஜாக்லினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குது அப்படின்னா, உனக்கு வேணுமா, சரி எடுத்துக்கோ, இப்படி தான் சொல்கிறாங்க. நாமினேஷன் ப்ரீ பாஸை கொடுக்குறது உனக்கு வேணுமா, சரி ஓகே எடுத்துக்கோ அப்படின்றாங்க. ஸோ இது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா ஒரு மனுஷனை ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இல்லை, ஒழுங்காக வந்து விளையாடல அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சூப்பராக தான் விளையாடினார் அவர். அவரோட மைண்ட் செட்டுக்கு, அவரோட ஏஜுக்கு, அவரோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கு வந்து எவ்வளோ தூரம் விளையாட முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து விளையாடினார். நான் வந்து ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் தான் நான் சொல்லுவேன் எப்பயுமே. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெப்ரியை வந்து மூணு பேர் அடக்குனாங்க, ரயான், தீபக், முத்து. அப்போ கூட அடக்க முடியல, அப்படியே துள்ளி குதிச்சுட்டு இருந்தான் ஜெப்ரி. ஆனால் ஒரே ஒரு ஆளை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணார் ஜெப்ரியை. ஸோ அந்தளவுக்கு வந்து எஃபெக்ட்லாம் வந்து போட்டிருந்தார். கோட்டையை உடைக்கூடாமல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்பப்போ முத்துக்குமரன் அவர்களை வந்து தள்ளி விடுறது, அப்புறம் சௌந்தர்யா அவர்களை வந்து தள்ளி விடுறது, இந்த மாதிரி ஏதோ சம்திங் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தார். மைண்ட் லெவலில் வந்து ஒரு கேம் விளையாடலன்னா கூட ஏதோ சம்திங் அந்த ஃபீல்டில் பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இடத்தோடனே அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு மூளையே இல்லை, அறிவே இல்லை, நீங்கள் வந்து ரொம்ப ஸ்லோ அப்படின்ற மாதிரி அப்படிலாம் சொல்லாமல் சொல்ல வராங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்றத. இப்படி சொல்லிட்டு நாமினேஷன் ப்ரீ பாஸை உனக்கு வேணுமா, சரி நீ எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் இருக்குமோ அப்படின்னு எனக்கு வந்து தெரியவே இல்லை. ரயான் அப்கோர்ஸ் அவர் வந்து எலிஜிபிள் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பட் சொல்லக்கூடிய விதம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகிட்டாங்க ஜாக்லின். அப்புறம் அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்து வரேன். இப்போ முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கூப்பிட்டு ரஞ்சித் அவர்களை கூப்பிட்டு பேசுகிறாப்புல. இந்த ரயான் பையன் என்ன சொன்னான் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எங்களுடைய தயவு வந்து இருந்தது, ஏன்னா அவங்க தான் முதல்ல வந்து எங்களை வந்து அட்டாக் பண்ணாங்க, அப்புறம் நீங்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வந்தீங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள வந்து காலி பண்ணோம், அதாவது யாரோ விஜய் விஷாலுடைய டீமை வந்து காலி பண்ணோம். அதுக்கப்புறம் ரயான் என்ன சொன்னான் இடையில, முதல்ல ப்ளூ டீமை வந்து அடித்து உடச்சிடலாம், அவங்க கூட டைஅப் வேணாம், நம்ம பிங்க் கூட வந்து சேர்ந்துக்கிட்டு ப்ளூ டீமை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ளூ டீமை ஈஸியாக வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறான் சார். ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணது நாங்கள், கடைசியாக வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டு சார் நாங்கள்லாம் வந்து என்ன என்னைய ஜெப் அப்புறம் சாரி என்னைய அப்புறம் தீபக்கை அதுக்கப்புறம் மஞ்சரியை அவ்வளோ பிடிச்சி லாக் பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல, கற்களே இல்லை, ஒரு கல் ரெண்டு கல் தான் வந்து இருந்துட்டு இருந்தது. திரும்பியும் கேம் ஆரம்பித்து ஆரம்பிச்ச இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பெரிய அளவில் வந்து கோட்டையெல்லாம் கட்டினோம் சார். ஆனால் நீங்கள் எந்த ஹெல்ப்புமே பண்ணல சார், நாங்கள் தான் சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். கடைசியாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு செய்ய வச்சுட்டு எங்களை வந்து உறிஞ்சி போட்ட மாதிரி தூக்கி வெளியே போட்டீங்க, நீங்கள் எங்களை நல்லா பயன்படுத்திக்கிட்டு வெளியே போட்டீங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனே வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கிட்ட வந்து சொல்கிறாப்பிள்ளைங்க, வாய் விட்டு சொல்கிறாருங்க. பார்க்கும்போது நமக்கே அப்படி தான் தோணுது, முத்துக்குமரனே வந்து சொல்கிறாப்புல. ஆனால் இப்போ என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் அவர்களே உங்களுக்கு நல்லா ரூல்ஸ் தெரியும், இன்றைக்கி வந்து இன்றைக்கி கேம் வந்து முடிய போகுது அப்படிங்கிறதும் தெரியும், இருட்டு ஆகி போச்சு அப்படிங்கிறதும் தெரியும் உங்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் பிங்க் டீமுக்கு வந்து பயங்கர டஃப் கொடுப்போம், நாங்கள் வந்து எல்லோ டீம் கூட தான் வந்து ச கை கோர்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏன் அப்படி வந்து விளையாடுனீங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து புரியவே இல்லை. நீங்கள் ஒரு வேளை வந்து ஜாக்லினோட டீமுக்கு வந்து அவ்வளோ தூரம் ஏன் ஃபேவரட்டிஸை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல.
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மதியத்துக்கு மேலேயாவது இல்லை லஞ்சுக்கு அப்புறமாவது நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஓகே நாங்கள் இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணுறோம், யாரு கூடயும் டைப் கிடையாது, ஏன்னா கேம் எப்போ வேணாலும் முடியலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லியிருக்காப்புல, ரூல்ஸ்லேயே வந்திருக்கு. சரி நாங்கள் வந்து தனியாக விளையாடுறோம், உங்களையும் அட்டாக் பண்ணி விளையாடுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருந்தா பரவாயில்ல. சரி இவங்களும் எடுக்கல, சரி நம்ம டைப் பண்ணியிருக்கோம், கடைசி வரைக்குமே அதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கடைசியாக நம்ம அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் ஜாக்லினோட டீம் வந்து சொல்லியிருக்கலாம்ல. உண்மையாகவே சொல்கிறேன், ப்ளூ டீம் தான் இவங்களுக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாங்களே தவிர எல்லோ டீம் வந்து ப்ளூ டீமுக்கு சுத்தமாகவே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். டே ரயான் தயவு செய்து எட்ரா, அந்த ஒரு முயலை தூக்கிட்டு போய் எங்களுடைய கோட்டில் வெயிடு அப்படின்னு சொல்லி மஞ்சரி கத்துறாங்க, முத்துக்குமரன் வந்து கத்துறாரு. ஆனால் ரயான் அவர்கள் அதை பண்ணவே இல்லை. அப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டதுக்கு அப்புறமும் இவ்வளோ முதுகுல குத்துனதுக்கு அப்புறமும் டாஸ்க் விளையாடும் போதே இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு, அதை வந்து முத்துக்குமரனும் சொல்கிறாப்புல. அப்படி இருந்து நீ ஏன்டா வந்து அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ண அப்படிங்கிற கேள்வி வருமா வராதா? எனக்கு வருது. அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக வந்து பதிவு பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் சொல்லியிருக்கலாம், டே மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சு, லஞ்ச் ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் டாஸ்க் எப்போ முடியும்னு நமக்கு வந்து தெரியாது, ஸோ அதனால் வந்து உங்களுடைய கேமை நீங்கள் விளையாடுங்க, எங்களுடைய கேம் வந்து நாங்கள் விளையாடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நாங்கள் இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கோம், நீங்களும் உழைச்சிருக்கீங்க, தா செற்கு கற்களை வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம், பொம்மை எத்தனை வந்திருக்கோ அத்தனையும் நம்ம பிரித்து எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. அப்படியும் சொல்லலை. கடைசியாக நீங்கள் தான் வந்து ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லி அறிவித்த உடனே ஜாலியாக வந்து கையை மட்டும் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க அவங்க. சரி அதுக்கப்புறம் போய் நாமினேஷன் ப்ரீ பாஸை பற்றி நீங்கள் டிஸ்கஷன்லாம் பண்ணுறீங்க, ரஞ்சித் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரம் வந்து நீட்டாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. சரி ரயானுக்கு வந்து கொடுக்கும்போது வந்து ஈஸியாக சரி ஓகே உனக்கு வேணுமா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக வந்து சொல்லி விட்றீங்க. எங்கேயும் இருக்குது உங்களுடைய நியாயம் ஜாக்லின்? நல்லா கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிருந்தேன், வேறு லெவலில் கேம் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. கடைசியாக அவங்களுடைய புத்தியை காமிச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா இவங்க வழக்கமாக அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகிற போது நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது நல்லா போயிட்டு இருக்கும்போது நல்லா கூட வச்சுட்டு இருந்து கடைசியாக வந்து முடிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து ப்ளூ டீம் வந்து முடிச்சு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, அவ்வளோ தெளிவாக இருக்கக்கூடிய முத்துக்குமரன், அவ்வளோ பக்காவாக இருக்கக்கூடிய மஞ்சரி, கரெக்டாக திங்க் பண்ணக்கூடிய தீபக்கு, இவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க, இவங்கெல்லாம் என்ன யோசித்தாங்க, இந்த வாரம் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து புரியவே இல்லை. ஏன் இவங்க வந்து இப்படி ஒரு ஒஸ்ட்டான டெசிஷன் எடுத்தாங்க அப்படின்றது தெரியல. டைப் ஆரம்ப காலத்தில் கட்டத்தில் பண்ணீங்க, டாஸ்க்கே முடிய போகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதே மாதிரி டாஸ்க் வந்து ஆரம்பித்து மிடிலே வந்து தெரிஞ்சிருச்சு இவங்க வந்து நமக்கு பெருசாக வந்து ஹெல்ப் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தும் நீங்கள் ஏன்டா அவங்க கூட டைப் பண்ணி அவங்களுக்கு ஏன்டா இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஜென்ரலாக எனக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் அதை பற்றி புலம்பிகிட்டே வந்து இருந்துகிட்ருக்கேன். இந்த இடத்துல வந்து ஜாக்லின் துரோகம் செஞ்சாங்களா, இல்லை வந்து முத்துக்குமரனே ஏமாந்துட்டாரா? அப்படியே ஏமாந்துருந்தாலும் ஏமாந்த மாதிரியே வந்து இருக்கணும். இவ்வளோ தெளிவாக வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஒன்று நீங்கள் செய்யாமலேயாவது இருந்திருக்கணும், இல்லை ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆகிட்டு கூட விஜய் விஷால் டீம் வந்து வெளியே போனாங்க பாருங்கள், அந்த மாதிரி கூட வெளியே போயிருந்துருக்கலாம். ஸோ யாருமே உங்களை வந்து கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இவங்க கூட டைஅப்பும் பண்ணிக்கிட்டீங்க, கேம் வந்து முடிய போகுதுன்னு தெரியுது, முதுகில் குத்துறாங்கன்னு தெரியுது, இருந்தாலும் நீங்கள் தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்காமல் போனது ஏன் அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே புரியல. சொல்லப்போனால் அவங்க டைஅப் வச்சுக்கிட்டதும் ப்ளூ டீம் தனியாக விளையாடுறதும் ஒன்று தான், அவ்வளோதான். Very simple. So இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.